ஒன்று முதல் நூறு வரை எத்தனை பகா எண்கள் உள்ளன? மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து பகா எண்கள். அதாவது ஒன்று முதல் நூறு வரை இருபத்தி ஐந்து பகா எண்கள் உள்ளன. அது என்னென்ன? இரண்டு, மூன்று, ஐந்து, பாருங்க, இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்று, பதிமூன்று, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி மூன்று, ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி மூன்று, எழுபத்தி ஒன்பது, எண்பத்தி மூன்று, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஏழு. மொத்தம் வந்து இருபத்தைந்து பகா எண்கள் உள்ளன. இதில் ஒன்றுங்கிறது அதாவது பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. அப்போ கேள்விகள் எந்த மாதிரி கேட்பாங்க? முதல் நூறு எண்களில் எத்தனை பகா எண்கள் உள்ளன? அப்போ இருபத்தி ஐந்து. நன்றி.